புதுசா இந்த கிறிஸ்தவ மதத்துல மாறுறவங்களுக்கு நம்முடைய ஆட்சியில அதற்கான வழிமுறை ஏதாவது இருக்குமா?
நாம் தமிழரசு அமைந்து விட்டால் நாடே அவர்களுக்கான நாடுதான்.
அண்ணே, உங்களை மாதிரி ஆளாலதான் நம்ம எல்லாருக்கும் கெட்ட பேரு. நம்ம மதத்தை கொச்சப்படுத்திட்டீங்களே.
பெரியார மிக மிக தாக்கி பேசுனீங்க. அதனால வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
வந்துட்டாங்கய்யா, கிளம்பி வந்துட்டாங்களே.
பிஜேபி அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை திரைமறைவுக்கு பின்னால் நீங்க இருவரும் செய்யலோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது.
என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
பிஜேபி காசு கொடுக்குது.
நம்புறியா? நம்புறியா? நம்பு, உனக்கு வராது.
பிஜேபி ஆளு ஆர் எஸ் எஸ் கைக்கூலி.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
என்ன அளவுக்கு கூலி வாங்கினவன் இந்த நாட்டுல யாரும் இருக்க முடியாது.
ஏய், எத்தனை போட்டிடா வாங்கின?
இளம் வயதிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை வீதிபதியாக கொண்டு போய் செத்தவன்.
கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரதுக்கு அடிச்சிருவேன்.
எவன் ஜெயிக்கிறான்னு பாத்துருவோம், வா பாத்துருவோம்.
நீங்க ஏற்கனவே வேலை போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும்.
கூவல் தான்டா முக்கியம், அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
ஏன் என் அரசியலை பார்த்து நீ பயப்படுற?
சரிங்க சரிங்க.
என்னை ஏன்டா விமர்சிக்கிற? என்னை ஒழிக்கணும்னு ஏன் நினைக்கிற?
இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்கன்னா கூட அண்ணே உங்களை போட வேண்டிய வரும்.
பத்தாண்டு ஆட்சியை கொடுத்து நாட்டை நாசம் பண்ணனாடா?
தெரியாது.
கோடி கோடியா கொள்ளையடிச்சனா?
அதுவும் தெரியாது.
என்ன பண்ண? அஞ்சாறு பொண்டாட்டி கிட்டி பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கொடுத்தனாடா?
என்ன இது?
என்ன பண்ண? ஏன் எதிர்க்கிற? ஏன்னா நான் ஆபத்தானவன். ஏன்? நான் நேர்மையின் மகன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏன்? நான் நேர்மையின் மகன், அதனால நீ பயப்படுற.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அவன் வந்துட்டானா நான் செத்தேன்னு நினைக்கிற, அதனால நீ பயப்படுற.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நீ தொடரா பாப்போம், ஒரு தடவை சொல்ல சொல்லு பாப்போம், வந்து தொட சொல்லு பாப்போம்.
எவன்டா நீ அடிச்சது?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா.
ஏன்னா அவனுக்கு தெரியும் உட்கார்ந்திருக்கவன் யாரோட ஆளு, எப்படிப்பட்டவன், என்னென்ன வித்த காட்டுவேன்னு அவனுக்கு தெரியும். நீங்க முதல்ல அச்சத்தை கைவிடுங்க. இப்படிப்பட்ட வீர மகனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு நீ அச்சமா இருக்குன்னா எப்படி அச்சம்?
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
எட்டு புள்ளி ஐந்து சதவீதமானது இப்பொழுது முப்பத்தி எட்டு சதவீதமாய் மாறும்.
வாய்ப்பில்ல ராஜா.
அண்ணன் சீமானாகிய நீங்கள் தமிழக சட்டப்பேரவையில் நின்று செந்தமிழ் சீமானாகிய என்னும் நான் என்று சொல்லக்கூடிய நாள் எந்த வருடம் வரும் என்று
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
எப்படி இருக்கும் உங்கள் மகன் வந்து தரப்போகிற ஆட்சி போல.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
என்னை ஒரு தாய் கேட்கிறாள், என் உடன் பிறந்தார்களே, மேடையில் பேசி வேர்க்க விறுவிறுக்க இறங்கி போகும்போது மகனே என் கையை பிடித்து அழுகிறாள், என்னம்மா என்று கேட்டேன். இப்படி கத்திரியடாது.
யா
இப்படி பாடுபடுறியாடா, இந்த மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று பரிதாபத்தில் பேசினால் அந்த தாய் சொன்னேன், ரத்தம் சிந்தியவனுக்கு முன்பு வெறும் வேர்வை சிந்துகிற இந்த மகன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அப்படின்னா எங்க தமிழன் செத்து போனான்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
இந்த மகனுக்காக போடுங்க, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
தருவாங்களா தரமாட்டாங்களான்னு இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
உங்கள் மகனை உங்களிடத்தில் ஏன் என் சொந்தங்களை என்னை கைவிட்டு விட்டீர்கள் என்று கேட்கிற நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
இருபத்தி ஆறில் என்னோடு நில்லுங்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
மக்களை நம்பாது ஏமாற்ற நினைப்பவன் தான் ஆபத்தானவன்.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
தம்பி விஜய் பேசவே மாட்டாரு, அவரை பத்தி இருபத்தி நாலு மணி பேசுவாங்க. நான் எல்லாத்தையும் பேசுவேன், என்னை பத்தி பேச மாட்டாங்க.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.